Hi hello viewers, நான் உங்கள் பிகே வந்தாச்சு. ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, எதிர்பாராத தோல்விகள் சீரீஸில் மூணாவது ஒருத்தர், அதுவும் ரொம்ப முக்கியமான ஒருத்தரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இவங்க ஜெயிப்பாங்க அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியலனாலும் டெஃபினட்டாக வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு பீரியட் முடியுதுன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். இப்போ ஏடிஎம்கேவோட பீரியட் முடியுது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அதில் சிட்டிங் எம்எல்ஏஸாக இருக்கக்கூடியவங்க இல்லை சிட்டிங் அமைச்சர்ஸாக இருக்கக்கூடியவங்க அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு சிலருடைய வின்னிங் அப்படின்றத நம்ம கெஸ் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லலாம். பட் ஒரு பீரியட்ல முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தரே அடுத்த டைம்ல வந்துட்டு எம்எல்ஏ ஆக முடியாம தோற்கிறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அரசியல் களத்துல எப்பயாவது நடக்கக்கூடிய அதிசயத்துல ஒண்ணு அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயும் தொண்ணூத்தி ஆறுல பர்கூர் தொகுதியில ஜெயலலிதா அவர்கள் தோத்தது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைய வரைக்குமே அரசியல் களத்துல ரொம்ப பெரிய ஒரு விவாத பொருளாகவும், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம்னா ஜெயலலிதாவே தோற்கடிச்சவங்க நாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக இன்னைய வரைக்கும் மாறுதட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனைக்கும் தொண்ணூத்தி ஒண்ணுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எதிர்கட்சிகளே இல்லை அப்படின்ற சுச்சுவேஷன்ல ஒரு ரொம்ப பெரிய வெற்றி அடைஞ்சிருந்துச்சு அதிமுக. ஸோ முதல் முறையா வந்துட்டு பார்த்தோம்னா ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, அவங்க தொண்ணூத்தி ஒண்ணுல முதலமைச்சராகவும் பதவி ஏற்றிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ முதல் முறையா வந்துட்டு பார்த்தோம்னா அவ்வளோ பெரிய வெற்றியை பார்த்த ஜெயலலிதா தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன்ல எம்எல்ஏவா கூட ஆக முடியாம தோத்து போயிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி இருந்த விஷயங்கள் என்ன, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்படி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் ஜெயலலிதா செஞ்ச விஷயங்கள் என்னென்ன, எதனால மக்கள் அவரை மறுபடியும் எம்எல்ஏவா கூட தேர்ந்தெடுக்க விரும்பல, பர்கூர் தோல்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன் இருக்கு இல்லையா, தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன்ல ஜெயலலிதா அவர்கள்ல இருந்து அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்று டு தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் அமைச்சர்களா இருந்த அதிமுக சீனியர்ஸ், அதிமுக எம்எல்ஏக்கள் பலருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னவா இருந்துச்சுன்னா தொண்ணூத்தி ஆறுல டெஃபினட்டா நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்றதுதான். ஏன்னா தொண்ணூத்தி ஒன்று டு தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா அவர்கள் பண்ண அலப்பறை அப்படி அப்படின்னு தான் சொன்னோம். இன்னை வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்க அப்பாட்டையோ இல்லை உங்க தாத்தாக்கள்கிட்டயோ வந்துட்டு அப்படி என்னதான் நடந்துச்சு தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஐயோ அப்படி ஒரு ஆட்சி நடந்துட்டு யாருமே நடத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிக மோசமான ஆட்சி அப்படின்னே சொல்லலாம். பிற்காலத்துல அந்த தவறுகள் எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கிட்டு அப்படி ஒரு தவறே நடக்காத வண்ணத்துல ஜெயலலிதா ஆட்சி செஞ்சாங்க அப்படின்றதும் ஒரு தனி கதை அப்படின்னு தான் சொல்லணும். தொண்ணூத்தி ஒண்ணு டு தொண்ணூத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த முதலமைச்சர் பதவி அப்படின்றது மக்கள் எம்ஜிஆர் அவருடைய அடுத்த வாரிசா வந்துட்டு அவங்கள அனுசரிச்சு அடுத்த வாரிசா அவங்கள ஏத்துக்கிட்டு கொடுத்த ஒரு ரொம்ப பெரிய கிஃப்ட் அப்படின்னு தான் சொல்லணும். பட் முதல் டைம் முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு சராசரி மனுஷன் என்ன பண்ணுவானோ அதே விஷயத்தை தான் ஜெயலலிதாவும் பண்ணியிருந்தாங்க. இது வந்துட்டு அதிமுகவினுடைய இரட்டையினால கிடைச்ச பதவி, எம்ஜிஆர் அவருடைய அந்த தியாகம் இருக்கு இல்லையா, அதனால கிடைச்ச பதவி அப்படின்ற எல்லாத்தையுமே மறந்துட்டு தனக்கு கிடைச்ச பதவியை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தாங்களே தவிர அந்த பதவியை வச்சு மக்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்காததும் தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா அவர்கள் பர்கூர்ல தோக்குறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா தோக்குறதுக்கான காரணங்கள் தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு பீரியட் வரைக்கும் ஜெயலலிதா செஞ்ச அந்த வேலைகள் தான் அப்படின்னு இன்னைக்குமே பலரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அதிமுகவினர் பலருமே வந்துட்டு பார்த்தோம்னா இப்படிலாம் நடந்துகிட்டா எப்படி அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு அராஜகமான ஆட்சி அப்படின்றது நடந்துருந்துச்சு. இதனுடைய ஆரம்ப புள்ளி எங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா தன்னுடைய தோழியான சசிகலா இருக்காங்க இல்லையா, அவங்கள சட்டமன்றத்துக்குள்ள கூட்டிட்டு போறதுலதான் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லணும். சோ அந்த சட்டமன்றத்துக்குள்ள வந்துட்டு சபாநாயகனுடைய இருக்கை அப்படின்றது இருக்கு இல்லையா, முதலமைச்சரே சபாநாயகர் வந்தாரு அப்படின்னா எந்திரிச்சு நிக்கணும் அப்படின்ற மரபெல்லாம் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அந்த சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்ததோட மட்டும் இல்லாம தன்னுடைய தோழியான சசிகலாவை தனக்கு பக்கத்துல உட்கார வச்சு உச்சக்கட்ட அந்த தலைக்கணம் இருக்கு இல்லையா, அப்படி ஒரு ஆட்சின்றதை கொடுத்திருந்தாங்க ஜெயலலிதா. அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம்னா ஜெயலலிதாவுடைய ஆட்சி அப்படின்றத தாண்டி சசிகலாவினுடைய குடும்ப ஆட்சி அப்படின்ற மாதிரிதான் ஆளாளுக்கு எல்லா அமைச்சர்களையும் போட்டு சசிகலா குடும்பத்துல இருந்து பெரியவர்கிட்ட இருந்து ஒரு உத்தரவு வரும், சின்னவர்கிட்ட இருந்து ஒரு உத்தரவு வரும், சசிகலா கணவர்கிட்ட இருந்து ஒரு உத்தரவு வரும்ன்ற மாதிரி அமைச்சர்கள் உட்பட எம்எல்ஏக்கள் உட்பட எல்லாருமே யார் பேச்சை கேட்கறது அப்படின்னு சொல்லி தெரியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா அவர்கள் வீட்டுல இருந்து கோட்டைக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னா குறைஞ்சது முக்கால் மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் பொதுமக்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணி நிறுத்தப்படுவாங்க. ஸோ ரஜினிகாந்த் அவர்கள் தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன்ல ஜெயலலிதாக்கு எதிராக வாய் திறந்ததுக்கும் இந்த டிராபிக் இஷ்யூ ஒரு ரொம்ப பெரிய காரணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜெயலலிதா அவர்களோ ஜெயலலிதா வர்றாங்க அப்படின்றதுக்காக மற்ற மக்களோட ரஜினிகாந்தும் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தாரு. ரெண்டு மூணு டைம் அது ரொட்டீனா நடந்ததுனால நடு ரோட்ல இறங்கி பிரச்சனை பண்ணியிருந்தாரு ரஜினிகாந்த். தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாக்கு எதிராக அவர் வாய்ஸ் கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணமா அதுவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி சந்திரலேகா இருக்காங்க இல்லையா, சந்திரலேகா மேல ஆசிட் வீசினது, அன்னைக்கு கவர்னரா இருந்த சென்னாரெட்டியவே அலற விட்டது, மூத்த வழக்கறிஞர்கள் பல பேர் மேல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கொலைவெறி தாக்குதல், ஒரு சில வழக்கறிஞர்கள் கொல்லவே பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். பார்க்கக்கூடிய சொத்து இருக்கு இல்லையா, பார்க்கக்கூடிய சொத்து எல்லாமே தனக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொத்தை ஜெயலலிதா நினைச்சிட்டாங்கன்னா அது அடுத்த நிமிஷம் மூத்த அமைச்சர்கள் மூலியமா மூவ் பண்ணப்பட்ட அந்த சொத்து ஜெயலலிதாவுடைய பேர்ல வர வரைக்கும், அவங்களுடைய பினாமி பேர் இருக்கு இல்லையா, அதுல வர வரைக்கும் அவங்களுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடியது உச்சபட்ச அராஜகமா பார்க்கப்பட்டிருந்துச்சு. இது எல்லாத்தையும் விட ஹைலைட்டா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு ஒரு பொம்மை முதலமைச்சர் மாதிரியும் அவங்கள சுத்தி இருந்த சசிகலா ஃபேமிலி வந்துட்டு பண்ண அராஜகங்களும் ஜெயலலிதா தொண்ணூத்தி ஆறுல பர்கூர்ல தோக்குறதுக்கான ரொம்ப முக்கியமான காரணமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவா வந்துட்டு ஒரு எலெக்ஷன்ல ஒருத்தர் தோத்துருந்தாங்க, இதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு பேசியிருந்தோம் இல்லையா, அன்புமணி ராமதாஸ், அது இல்லாம திருமாவளவன், இவங்கெல்லாம் தோத்ததுக்கான காரணம்னு சொல்லி பார்க்கும்போது அதுல வந்துட்டு வெவ்வேறு நபர்கள் காரணமா இருப்பாங்க. ஸோ எதிரெதிராக நிற்கக்கூடியவங்களை ஒரே தொகுதியில போட்டது, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சுயேட்சை வேட்பாளரை ஒரே நேம்ல நிப்பாட்டி தோக்கடிச்சது அப்படின்ற மாதிரி. பட் ஜெயலலிதா அவங்களுடைய ஸ்டோரியை நம்ம எடுத்து பார்க்கும்போது பர்கூர்ல ஜெயலலிதா தோத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் ஜெயலலிதா மட்டும்தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஜெயலலிதா பர்கூர்ல தோத்ததுக்கு மட்டும் கிடையாது, தொண்ணூத்தி ஒண்ணு இருக்கு இல்லையா, தொண்ணூத்தி ஒண்ணுல எதிர்கட்சிகளே இல்லாம ஆட்சி அதிகாரம் அப்படின்றத வந்த ஜெயலலிதா அந்த அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அவங்க காரணமான்னு கேட்டா டெஃபினட்டா கிடையாது. ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எம்ஜிஆருடைய புகழ் அப்படின்றதான் அதுக்கு காரணமா இருந்துச்சு. ஸோ தொண்ணூத்தி ஒண்ணுல முதலமைச்சரா பதவியேற்ற ஜெயலலிதா தொண்ணூத்தி ஆறுல எம்எல்ஏவா கூட ஆகாததுக்கு காரணம் வேற யாருமான்னு சொல்லி கேட்டா அதுவும் டெஃபினட்டா கிடையாது. கண்டிப்பா அது ஜெயலலிதாவா மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய இஷ்டத்துக்கு ஆட்சி அப்படின்றத நடத்துனதுக்கான பரிசு தொண்ணூத்தி ஆறுல மக்கள் கொடுத்த பர்கூர் தோல்வி அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயும் குறிப்பா வந்துட்டு திமுகவை சேர்ந்த சுகவனம் இருக்கார் இல்லையா, சுகவனத்துக்கிட்ட கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு ஓட்டுகள்ல தோத்து போயிருந்தாங்க ஜெயலலிதா. ஸோ தொண்ணூத்தி ஆறு அந்த பர்கூர் தோல்வி அப்படின்றது ஜெயலலிதாவுடைய அரசியல் அதிகாரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பக்கமா பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க பண்ண தப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க பண்ண எல்லா தப்பையும் திருத்திக்கிட்டு அவங்க மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கம்பேக் அப்படின்றது கொடுத்திருந்தாங்க. ஸோ ஒருவேளை மறுபடியும் தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா அது இதை விட மோசமாக தான் போயிருக்கும். டெஃபினட்டா அவங்களுடைய அரசியல் இருக்கு இல்லையா, அரசியல் பயணத்துக்கு முடிவுரை எழுதுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருந்துச்சு. பட் மக்கள் கொடுத்த தீர்ப்பு அப்படின்றது நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்றத ரியலைஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த தப்பை திருப்பி பண்ணாம இருந்ததுனாலதான் மறுபடியும் மறுபடியும் ஜெயலலிதாக்கு மக்கள் வாக்கு கொடுத்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எதிர்பாராத தோல்விகள்ல ஜெயலலிதா அவர்கள் பர்கூர்ல தோத்ததுக்கு காரணம் தொண்ணூத்தி ஒன்று டு தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா நடத்தின அந்த ஆட்சி தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க பர்கூர்ல ஜெயலலிதா தோத்ததை பத்தியும் அதுக்கு வேற ஏதாவது காரணம் இருந்துச்சு அப்படின்னா அதை பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். டாடா, பை பை.